நடப்பாண்டில் இந்தியாவில் நடக்கவிருக்கும் Brics மாநாட்டில் பிரதமர் Modi அரசு எடுக்கவிருக்கும் அதிரடி முடிவுகள். இந்திய வர்த்தகத்தில் ரூபாய் முக்கிய ஹப்பாக மாற இருக்கிறது. டாலருக்கு மாற்றாக வரவிருக்கும் புதிய மாற்றங்கள் என்னென்ன பார்க்கலாம் இந்த வீடியோவில். Brics அமைப்பில் பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா ஆகிய நாடுகள் உள்ளன. இந்த அமைப்பில் தற்போது எகிப்து, எத்தியோப்பியா, இந்தோனேஷியா, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளும் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர். இந்த விரிவாக்கத்தின் மூலம் Brics அமைப்பு உலக மக்கள் தொகையில் சுமார் 49% கொண்டுள்ளது. உலக மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் 29% பங்கை கொண்டுள்ளது. உலக பொருளாதாரத்தில் பிரிக்ஸின் பங்கு என்ன என்று பார்க்கலாம். Brics அமைப்பு மேற்கத்திய நாடுகள் என்று கூறப்படும் அமெரிக்கா, ஐரோப்பாவின் ஆதிக்கத்தை குறைப்பதற்கு உருவெடுத்துள்ளது. உலக பொருளாதார அமைப்புகளுக்கு ஒரு மாற்று சக்தியாக செயல்படுகிறது. வளர்ச்சியடைந்து வரும் நாடுகள் தங்களுக்கான பொதுவான சவால்கள், வளர்ச்சி தேவைகள், நிதி தேவைகள் ஆகியவற்றில் இணைந்து செயல்படுவதற்கு Brics ஒரு முக்கிய மேடையாக இருக்கிறது. 2026இல் Brics அமைப்புக்கு இந்தியா தலைமை தாங்குகிறது. நடப்பாண்டின் இறுதியில் இந்தியாவில் நடக்கும் Brics மாநாடு மேற்கத்திய ஆதிக்கம் கொண்ட உலக வங்கி, IMF போன்ற நிறுவனங்களை முழுமையாக சாராமல் மாற்று முடிவு எடுப்பதற்கு தயாராகிவிட்டது. Brics இந்த முடிவை எடுத்தாலும் அமெரிக்காவுடன் நல்லுறவை வளர்க்கவும் விரும்புகிறது. மறுபுறம் Brics நாடுகள் குறிப்பாக சீனா மற்றும் ரஷ்யாவுடன் உள்ள உறவுகளை சமநிலையுடன் கையாள வேண்டிய சவாலில் உள்ளது. இன்று உலகில் மிகப்பெரிய பொருளாதாரம் என்றால் அமெரிக்கா, சீனா, இந்தியாதான். இந்த நாடுகளில் சீனா ஏற்கனவே வர்த்தகத்திற்கு சீனாவின் யுவான் நாணயத்தை பயன்படுத்தி வருகிறது. Russia, Saudi Arabia, Argentina, Brazil, Bangladesh, Pakistan, Iraq, Iran, Thailand ஆகிய நாடுகளுடன் சீனா யுவான் நாணய பரிமாற்றம் செய்து வருகிறது. பெரும்பாலும் கச்சா எண்ணெய் பரிமாற்றத்திற்கு யுவான் நாணயம் பயன்படுத்துகிறது சீனா. இந்தியா இன்று பொருளாதாரத்தில் மூன்றாம் இடத்திற்கு முன்னேறி கொண்டிருக்கிறது. இதனால் இந்தியாவில் நடக்கும் நடப்பாண்டு Brics மாநாட்டில் இந்திய ரூபாய் நாணயங்களில் வர்த்தகம் செய்வதற்கான முடிவுகள் எடுக்கப்படுகிறது. Dollar சார்பை குறைக்கும் நடவடிக்கைதான் இது. Brics நாடுகளின் டிஜிட்டல் நாணய இணைப்பு அமெரிக்க டாலருக்கு சவாலா என்று பார்க்கலாம். இந்தியாவின் மத்திய வங்கியான Reserve Bank of India BRICS நாடுகளின் டிஜிட்டல் நாணயங்களை ஒன்றுடன் ஒன்று இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளது. இதன் மூலம் Brics நாடுகளுக்குள் வேகமான, குறைந்த செலவிலான சர்வதேச பரிவர்த்தனைகள் மேற்கொள்ள முடியும். அமெரிக்க Dollar மீது உள்ள சார்பை குறைக்கலாம் என்றும் RBI கருதுகிறது. Brics நாடுகளை டிஜிட்டல் நாணயத்தில் இணைத்தால் எளிதான, வேகமான மற்றும் குறைந்த செலவிலான வர்த்தக பண பரிவர்த்தனைகள் சாத்தியமாகும் என்பதே RBIயின் கணக்கு. டிஜிட்டல் நாணய பரிமாற்றத்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாக Brics நாடுகள் Dollar ஆதிக்கத்திலிருந்து விலக பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன.
அதில் பொது நாணயம், டிஜிட்டல் நாணயங்கள், தங்கத்தின் அடிப்படையிலான வர்த்தகம் போன்ற யோசனைகள் இடம்பெற்றுள்ளன. எல்லை தாண்டிய வர்த்தகத்தில் உடனடி செட்டில்மெண்ட் செய்ய வேண்டும். டாலர் ஸ்விஃப்ட் தேவையில்லை. செலவுகள் குறையும். பொருளாதார தடைகள் கொண்டு வர முடியாது. டாலர் பயன்படுத்துவதால் அமெரிக்கா தற்போது எதற்கெடுத்தாலும் பொருளாதார தடை விதித்து உலக நாடுகளை கட்டுப்படுத்துகிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்று உலக நாடுகள் முயற்சித்து வருகின்றன. ரஷ்ய சுற்றுலா பயணி ஒருவர் இந்தியாவில் சுற்றுலா பயணம் செய்தால் டிஜிட்டல் ரூபிள் பயன்படுத்தலாம். இந்திய இறக்குமதியாளர் சவுதி எண்ணெய்க்கு இ-ருபி செலுத்தலாம். RBI இதை எஃபிசியன்சி என அழைக்கிறது. அதாவது திறமையான எளிமையான வர்த்தகம் என்று கூறுகிறது. டி டாலரைசேஷன் என்று நேரடியாக சொல்லவில்லை. அமெரிக்க டாலரிலிருந்து விலகும் Brics முயற்சி என்பது மிகவும் துணிச்சலான முடிவு. அதாவது RBI இதை அழகாக கூறுகிறது, நாங்கள் டாலரில் இருந்து வெளியேறவில்லை. இதை எஃபிசியன்சி என்று மாற்று வடிவத்தில் கூறுகிறது. Brics நாடுகள் பொதுவாக எஃபிசியன்சி என்ற முறையில் டிஜிட்டல் நாணயத்திற்கு மாறும்போது தானாகவே டாலர் மீதான சார்புகள் குறைய துவங்கும். அமெரிக்க டாலரின் ஆதிக்கம் குறையுமா என்று பார்க்கலாம். இப்போது வரை Brics உறுப்பினர்களில் எந்த நாடும் முழுமையான டிஜிட்டல் நாணயத்தை அதிகாரப்பூர்வமாக அறிமுகப்படுத்தவில்லை. பிரேசில் அதிபர் லூலா டி சில்வா தான் இந்த விஷயத்தில் மிகவும் துடிப்புடன் துவக்கத்தில் செயல்பட்டு வந்தார். டாலருக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று பல மேடைகளில் பேசினார். சீனா டிஜிட்டல் யுவானை நாட்டுக்குள் மற்றும் ஹாங்காங், வியட்நாம் போன்ற பகுதிகளில் தீவிரமாக ஊக்குவித்து வருகிறது. இந்த ஆண்டில் டிஜிட்டல் நாணயம் வைத்திருப்பவர்களுக்கு வட்டி வழங்கப்படும் என்று சீனா அறிவித்துள்ளது. இந்தியா டிஜிட்டல் ரூபாய் பயன்பாட்டை வேகப்படுத்தியுள்ளது. 7 மில்லியனுக்கும் அதிகமான இந்தியர்கள் தற்போது டிஜிட்டல் ரூபாயை பயன்படுத்துவதாக அரசு கூறுகிறது. டிஜிட்டல் ரூபாய் சிறந்தது என அரசு வலியுறுத்துகிறது. பிரேசில், ரஷ்யா, தென்னாப்பிரிக்கா டிஜிட்டல் நாணய வளர்ச்சியில் இன்னும் பின்தங்கியுள்ளன. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உலகின் முன்னேற்றமான எம் பிரிட்ஜ் என்ற சர்வதேச டிஜிட்டல் நாணய திட்டத்தில் இணைந்துள்ளது. டிஜிட்டல் நாணய இணைப்பில் சிக்கல்களும் உள்ளன. அவை என்னவென்று பார்க்கலாம். நாடுகளின் பல்வேறு தொழில்நுட்பங்களை ஒன்றுடன் ஒன்று பொருந்தச் செய்வது சவாலானதாக இருக்கும். வர்த்தக சமநிலை இல்லாத நிலை உருவாகும். உதாரணமாக ரஷ்யா இந்தியாவுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்கிறது. ரஷ்யா ரூபாயில் வர்த்தகம் செய்யும் போது ரஷ்யாவிடம் பெருமளவு இந்திய ரூபாய் குவியும். ரஷ்யா அதிக அளவில் டிஜிட்டல் வர்த்தகம் செய்வதில்லை. இதனால் இந்தியாவுக்குள் வரும் ரஷ்யாவின் ரூபிள் குறைவாகவே இருக்கும். இதுதான் சமனில்லாத வர்த்தகம் என்று கூறப்படுகிறது. நாணய தன்னாட்சி என்றால் என்ன, அதனால் என்ன பலன் என்று பார்க்கலாம். நாடுகள் தங்கள் நாணய அதிகாரத்தை பாதுகாக்க முடியும். அதாவது மானிட்டரி சோவரினிட்டி என்று கூறப்படுகிறது. வர்த்தக மற்றும் நுகர்வோரின் தேவைகளுக்கு முன்னுரிமை வழங்க முடியும். செலவும் சிக்கலும் குறையும். இயற்கை பேரழிவு, மின்தடை போன்ற காரணங்களாலும் பண பரிவர்த்தனை தடையின்றி தொடர முடியும்.
இந்திய பொருளாதாரம் நீண்ட காலமாக அமெரிக்க டாலரின் வலிமை மற்றும் ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்பட்டு வருகிறது. இறக்குமதி செலவுகள் அதிகரிக்கிறது. வர்த்தக பற்றாக்குறை ஏற்படுகிறது. கரண்ட் அக்கவுண்ட் பேலன்ஸ் மீது அழுத்தம் ஏற்படுகிறது. ஒரே நாணயம் அல்லது இந்திய நாணயத்தில் வர்த்தகம் செய்யும் போது இந்த சிக்கல்கள் எழாது. இது இந்தியாவுக்கு பொருளாதார இறையாண்மையை வழங்குகிறது. சுய நாணய தன்னாட்சியை வழங்குகிறது. பெரிய அளவில் வர்த்தகம் செய்யும் போது அதிக நிதி இந்தியாவுக்குள் டிஜிட்டல் பரிமாற்றம் வழியாக வரும். எதிர்காலத்தில் இந்தியா ரூபி ஹப்பாக மாறும். வெளிநாட்டு வர்த்தகம் டாலர் இல்லாமலும் நடக்கலாம். டாலர் டாமினன்ஸ் மெதுவாக சரியும். டாலர் என்ற அகந்தையில் இருக்கும் ட்ரம்ப் சுங்கவரிகள் விதிப்பதன் மூலம் தனது சொந்த நாட்டிற்கே ஆபத்தாக இருக்கிறார். இதனால் அமெரிக்கர்களின் வாழ்க்கை மோசமடைந்து பணவீக்கம் கடுமையாக உயர்ந்து வருகிறது. அதே நேரத்தில் உலக அரசியல் வரைபடத்தில் அமெரிக்கா தனிமைப்படுத்தப்பட்டு வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியம் பணவீக்கத்தால் பாதிக்கப்பட்டு வேலை வாய்ப்புகளை இழந்து வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போரில் சிக்கியுள்ளது. மத்திய கிழக்கில் ஏமன் விவகாரத்தில் சவுதி மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மோதிக்கொண்டுள்ளன. ஈரானில் பதற்றம் அதிகரித்து வருகிறது. சீனா ரியல் எஸ்டேட் நெருக்கடி மற்றும் மந்தமான பொருளாதாரத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. ஜப்பான் மத்திய வங்கி தொடர்ந்து வட்டி விகிதங்களை உயர்த்துவதால் பணவீக்க சுமை ஏற்பட்டுள்ளது. இவ்வளவு குழப்பம், போர்கள், சுங்கவரிகள், பணவீக்கம் ஆகிய சத்தங்களுக்கு இடையே இந்தியா தெளிவான நீண்டகால பார்வையுடன் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ட்ரம்பின் சுங்கவரி மிரட்டல்களுக்கு இந்தியா அடிபணியவில்லை. இன்றைய உலக அரசியல் சதுரங்க பலகையில் முக்கிய கிங் மேக்கராக Modi மாறி வருகிறார். பல நாடுகள் இந்தியாவை ஈர்க்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தங்கள் செய்ய ஆவலுடன் காத்திருக்கின்றன. தலைமைத்துவம் என்பது சத்தமாக பேசுவது அல்ல. தலைமைத்துவம் என்பது சமூக ஊடகங்களில் மிரட்டல் விடுவதும் அல்ல. தலைமைத்துவம் என்பது தன் குடிமக்கள் பாதுகாப்பாகவும் நிம்மதியாகவும் உணரும் சூழலை உருவாக்குவதுதான். அதுதான் தற்போது இந்தியாவில் Modi என்ற மந்திர சக்தியால் நடந்து வருகிறது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.